வணக்கம். ஒரு சராசரி தந்தை தன் பிள்ளைகள் தவறு செய்தால் ஆலோசனை கூறுவார் அல்லது தட்டி கேட்பார். ஆனால் என் தந்தை அப்படி இல்லை. அவர் விவரமறியாத ஒரு அப்பாவி. என் அண்ணன் அக்கா சொல்வதையெல்லாம் நம்பினார். எதிர்த்து பேசக்கூடாது என்று நினைத்து என் அண்ணன் அக்கா சொல்வதை வாதமில்லாமல் ஒப்புக்கொள்வார். என் அம்மாவோ கொஞ்சம் கூட காது கேளாதவர். ஆனால் அவர் எப்போதாவது தவறு என்பது தெரிந்தால் கேட்பார். ஆனால் என் அப்பா, எனது அண்ணன், எனது அக்கா அனைவரும் சேர்ந்து திட்டி அடக்கிவிடுவார்கள். என் அம்மா பலமுறை அழுதுள்ளார். அவர் பேச்சை யாரும் எடுத்துக்கொள்வதில்லை. என் தாய் தந்தையுடன் இருந்து இன்று வரை பணிவிடை செய்து கொண்டிருப்பது நான், எனது குடும்பம் மட்டுமே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் வரை நாங்கள் குடும்பத்துடன் ஒற்றுமையுடன் இருந்தோம். எந்த ஒரு சண்டையும் இல்லாமல் நான், எனது அக்கா, எனது அண்ணன் அனைவருமே ஒற்றுமையுடன் இருப்போம். ஒரு சராசரி தந்தையாக இருந்திருந்தால் தந்தையுடன் வாக்குவாதம் செய்யாமல் சொத்தை இப்படி சுலபமாக எழுதி வாங்க முடியாது. என் தந்தையின் அறியாமை மற்றும் மூடநம்பிக்கைதான் என் அண்ணனின் மிகப்பெரிய பலமாக மாறியது. அதே என் தந்தையின் அறியாமை மற்றும் மூடநம்பிக்கைதான் இன்று என் குடும்பம் மற்றும் என் தாயை நடுத்தெருவில் தள்ளியுள்ளது. மனதிலிருந்து வரும் உண்மையான பாசத்துடன் என் அண்ணன் மற்றும் அக்கா இருவரும் இருந்ததே இல்லை. என் பெற்றோர் அவர்கள் மீது வைத்திருந்த உண்மையான பாசத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பாசாங்குகள் செய்து அவ்வப்போது பணம், நகை, பொருள் மற்றும் சொத்துக்கள் அனைத்தையும் தன் வசப்படுத்தி கொண்டனர். ஆம், நானும் தவறு செய்துள்ளேன். ஆனால் நான் செய்தது தவறா என்று இதை பார்க்கும் மக்களாகிய நீங்கள் தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பார்கள். எனது அண்ணன் அரசு பணியில் இருப்பதால் அவர் அதிகாரமும் அடக்குமுறையும் மட்டுமே இருந்தது. இருந்தாலும் அவர் இந்த குடும்பத்தை நல்வழியில் நடத்துவார் என்று நான் நம்பி, அதாவது ஒரு குடும்பத்தில் ஒருவர் கொஞ்சம் விவரமாக இருந்தாலும் கூட அவர்கள் குடும்ப ஒற்றுமை என்பதை நம்பி மற்றவர்கள் செய்யும் தவறை பெரிதுபடுத்தாமல் எனது அண்ணன் பேச்சை வேதவாக்காகவும் என் என் கடவுள் அவர்தான் என்று நான் என் குடும்பம் நம்பியிருந்தது. அதுதான் நான் செய்த தவறா? இது வெறும் வேதனை அல்ல, இது என் வாழ்வின் மறக்க முடியாத நிஜம், உண்மை. நன்றி.